Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கும் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார். ஆக்சுவலாக ஆஷாட நவராத்திரி தொடங்கவிருக்கு. எப்பவுமே வருடா வருடம் நீங்கள் வந்து சிறப்பான பூஜைகள் செஞ்சுட்டு இருப்பீங்க, அதுக்காக சிறப்பான பிரார்த்தனைகள் மக்களுக்காகவும் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த வருடம் என்ன பண்ண போறீங்க சார்?
டெஃபினட்டாக முதல்ல நமது அன்பார்ந்த Puthuyugam நேயர்களுக்கும் நம்மளோட ஃபாலோயர்ஸ்க்கும் பணிவாக சொல்கிறது என்னென்னா, 26ஆம் தேதியிலிருந்து, இந்த மாதம் 26ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா ஆஷாட நவராத்திரி வந்து கொண்டாடப்படுது. அப்போ புதுசாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன அப்படின்னு, வசந்த நவராத்திரி மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரிங்கிறது வாராகி நவராத்திரின்னு பேர். சரியா? அப்படிங்கும்போது இந்த வாராகிக்காகவே உருவாக்கப்பட்ட நவராத்திரி ராத்திரிகள் தான் இந்த ஆஷாட நவராத்திரி. அப்போது ஆனால் இதில் நீங்கள் என்ன திதி பார்த்து பண்ணக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா 25/5, அதாவது 25 இந்த மாதம் 6ஆம் தேதி 25/6/2025 சாயங்காலம் 5 மணியோட உங்களுக்கு அமாவாசை முடிஞ்சிருது. அப்போ 25/6/2025 சாயங்காலம் 5 மணிக்கு மேலேயே பிரதமை வந்துடுது. அப்போ அன்னைக்கு சாயங்காலத்துலேருந்தே வழிபாடுகள் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது வாராகியை பற்றி சொல்லணும்னா, அதாவது நம்ம தமிழர்களுக்கெல்லாம் பெருமை தேடி தந்த நம்ம ராஜராஜ சோழன் ஐயா முதல்ல உருவாக்குனது வந்து ஸ்ரீ மகாவாராகி பீடம் தான். அதுக்கப்புறம் அந்த மகாவாராகி பீடத்து மூலமாக தான் நம்ம அதாவது உலகத்துக்கே தலை சிறந்த ஒரு கட்டமைப்பும் சரி, ஒரு பிரம்மாண்டத்தையும் கொடுத்த தஞ்சாவூர் பெரிய கோயிலும் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி அவரோட முதன்மையான தெய்வமும் வாராகி தான். அதே மாதிரி லலிதா திரிபுர சுந்தரி அவங்களுடைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அதில் போர் தளபதியாக இருக்கிறவங்க வாராகி தான். இந்த மாதிரி நம்ம போற்றக்கூடிய வாராகியோட வழிபாடை வந்து இந்த ஆண்டும் நம்மளுடைய ஸ்ரீ மகாவராகி பீடம் கோவில்பட்டி அதில் வச்சு நம்ம 25ஆம் தேதி சாயங்காலத்துலேருந்தே நம்ம பண்ணுறோம். அதில் நீங்கள்லாம் பங்கேற்கணும், அதுக்கு நீங்கள் அந்த பூஜைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எளிமையான கட்டணங்கள் வச்சுருக்கோம். தினசரியும் ஹோமங்கள் ப்ளஸ் வந்து பூஜைகள், அபிஷேகங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண போகிறோம். வருஷா வருஷம் நீங்கள் யாரெல்லாம் இதில் கலந்துக்கிறீங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் பணம் கட்டி கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கான கட்டண விவரங்களை கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எளிமையான கட்டணங்கள் வந்து சொல்லுவாங்க. அதில் வேணும்னா பயனடைஞ்சுக்கோங்க. உறுதியாக சொல்கிறேன், இதில் நீங்கள் ஆஷாட நவராத்திரியில் நீங்கள் எப்பேற்பட்ட தடையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி, மனசார அன்போட, சரிங்களா, அந்த அன்போடு நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம் தாய் மகாவராகி கொடுப்பாளுங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதனால் அந்த ஸ்பெஷல் பூஜைகள் நாங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள்லையும் நீங்கள் கலந்துக்கணும்னா பண்ணுங்கள். அதே மாதிரி எவ்ரிடே நாங்கள் பண்ணக்கூடிய வீடியோஸும் நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology யூடியூப் சேனல்லையும் அதை நம்ம பதிவிறக்கம் செஞ்சுருவோம். அதை வீடியோவாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சாலும் கோயில்பட்டியில் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. போய் கேட்டுட்டு ஒவ்வொரு ராத்திரியிலையும், அதாவது சாயங்கால நேரத்துலையும் அங்கே பூஜைகள் நடக்கும். அடியேனே அங்கே இருப்பேன். அப்படிங்கும்போது யாரெல்லாம் நீங்கள் அங்கே வரணும்னு ஆசைப்படுறீங்களோ தாராளமாக வந்து கலந்துக்கவும் செய்யலாம். கலந்துக்கிறதுக்கெலாம் கட்டணம் கிடையாது நண்பர்களே. பூஜைகள் பண்ணணும்னா தேவைப்பட்டால் மட்டும் கட்டணம் செலுத்தி பண்ணிக்கோங்க.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
கலாவதிம்மா.
எந்த ஊர்ல இருந்துமா?
மதுராந்தகம்மா.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பிள்ளைக்காகம்மா.
பேர் சொல்லுங்கம்மா.
ரவிச்சந்திரன்.
என்ன வயதாகுது?
3/1/88 பிறந்தாருமா.
88ஆமா?
ஆமாம்மா.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசிரீஷம்மா.
ம், சரிம்மா,
காலையில் 6:30க்கு பிறந்தாருமா.
பரவாயில்ல. லக்னம் என்னம்மா?
லக்னம் ஞாபகம் இல்லைம்மா.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
எப்போ பார்த்தாலும் உடம்பு சீக்கு வருதும்மா தம்பிக்கு.
ம்
குழந்தையிலேருந்து
அம்மா
ம் ம்
ரொம்ப மன உளைச்சலாக ஆகிறான். ஆமாம், நான் காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்மா. அம்மா, நீங்கள் பண்ண வேண்டியதுமா, முதல்ல இதை உங்கள் வீட்டு சகோதரனாக நினச்சிக்கணும். நீங்கள் வந்து கண்டிப்பாக லக்னம் தெரிஞ்சுக்கணும், சரியா? ஒரு உடம்புக்கு தலை எப்படி முக்கியமோ ஒரு ஜாதகத்திற்கு லக்னம் ரொம்ப முக்கியம். லக்னப்படியே நமக்கு தெரியணும். பட் இருந்தாலும் நீங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் இந்த மாதிரி மிதுன ராசின்னு சொல்கிற அமைப்புக்கு இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்ன, சமயபுரம் மாரியம்மன் வழிபாடை செஞ்சுட்டே இருக்கணும். இவருக்கு நோய்கள் நிறைய வரும். இது எதனால நோய்கள் வருது அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு மட்டும் புரியுமா? சில நேரங்களில் வந்து பழைய விஷயங்கள், பழைய பாக்கிகள், இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக உங்களுடைய சொந்தங்கள் மூலமான சில விஷயங்கள்னாலையும் இந்த பாதிப்புகள் உண்டுமா. சமயபுரம் மாரியம்மனை கும்பிட்டுக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் அங்கே சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு பண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் சம்மந்தமான பிரச்சனைகள் அதே மாதிரி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், கல்லுப்பும் அதே மாதிரி மிளகும் வந்து போட்டுட்டு போட்டுட்டு வாங்கம்மா. அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக வெள்ளினா கருவெள்ளியில் போடக்கூடாது, உண்மையான வெள்ளியில் போயிட்டு அம்பாளுக்கு சாத்திட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் சமயபுரம் மாரியம்மனுக்கு பூச்சொரிதலுக்கு உங்களால் முடிஞ்சது நான் அன்னதானம் பண்ணுவேன்னு வேண்டிக்கோங்கம்மா. நிறைய மாற்றம் வரும். ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு முறையாக பணம் கட்டி பார்க்க முடிஞ்சால் எங்களை பாருங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கம்மா. நிறைய மாற்றங்கள் கிடைக்கட்டும்மா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, டிவி பார்க்காதீங்க, ஃபோனில் பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
கலைமணிங்க, போடியிலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பொண்ணுக்காக வேண்டி கேட்கணுங்க.
பொண்ணோட பேர், வயது சொல்லுங்க.
பேர் சந்தியா தேவி, வயசு 23, ஜூன் 2ஆம் தேதி பிறந்துச்சு, 2002.
ராசி, நட்சத்திரம், லக்னம் மட்டும் சொல்லுங்க.
மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், லக்கணம் மகர லக்னம்.
தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
அம்மா காலை வணக்கம்மா.
என் பொண்ணு சரிங்க.
காலை வணக்கம். சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
பாப்பா படித்து முடிச்சிருக்கு, மேரேஜ் பண்ணலாமா இல்லை வேலைக்கு ஏற்பாடு பண்ணலாமா?
அம்மா இப்போ இருக்கிற காலங்கள்லம்மா ஃபஸ்ட்டு உங்கள் பொண்ணோட மனசில் இருக்கிறது மேலே படிக்கணுன்றது தான் எண்ணமாக இருக்கும்மா.
ஆ.
மேலேயும் படிக்க சொல்லுங்கள், படிக்க சொல்லி வேலைக்கு போக சொல்லுங்கள். லேட் மேரேஜ் பண்ணால் தான் நல்லது. அந்த பொண்ணு என்ன யோசிக்குதுங்கிறது அந்த பொண்ணுக்கு மட்டும்தாம்மா புரியும். அது வந்து பெரிய லெவலில் முன்னேறக்கூடிய ஜாதக அமைப்பு உண்டுமா. எப்பயுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கௌமாரி அம்மனை விடக்கூடாது. கௌமாரி அம்மனை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வழிபடுறீங்களோ, குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய ராகுகால நேரத்தில் நீங்கள் கௌமாரி அம்மனை வழிபட கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு போயிட்டு வர வரவே நிறைய மாற்றம் வருமா. நிறைய வழிபாடுகள் செய்யுங்க. வழிபாடுகள் செஞ்சுட்டு நல்லா படிச்சுட்டு கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணி கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். இந்த பரணி நட்சத்திரம் தரணி ஆளும், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும், இந்த மாதிரி இந்த விஷயங்களை மட்டும் நட்சத்திரங்களை மட்டும் பார்க்காம கட்ட பொருத்தமும் பார்த்து கல்யாணம் பண்ணால் மறுமணம் இல்லாத திருமணம் அமையும்மா. நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் மேட்டுப்பாளையம் பேசுகிறோங்க.
மேட்டுப்பாளையம்லேருந்து பேசுறீங்க. யாருக்கா கேட்குறீங்கம்மா?
பையனுக்கோசரம்.
பையனோட பேர், வயது சொல்லுங்க.
பையனோட பேர் விஷ்ணு பிரசாத்.
ஒரு நிமிஷமா, தெளிவா இல்லை, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
விஷ்ணு பிரசாத்.
ஓகேம்மா, என்ன வயது?
18/11/96.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, கும்பலக்னம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ம்.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் ஐயா. ஐயா, 2 மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தேங்க இதே புதிய சேனலுக்கு.
சரிங்க,
அப்போது எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட சொல்லி ஆஞ்சநேயர் கும்பிட சொன்னீங்க. எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நல்லதும்மா. அந்த புகழ் எல்லாமே வந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு தாம்மா போய் சேரும். எப்பயுமே ஃபோன் பேசும்போது கொஞ்சம் நேராக வச்சு பேசுங்க என் அன்பார்ந்த சகோதரியே.
ஆ
இப்போ உங்கள் கேள்வியை கேட்கலாம்
ஆ சரிங்க.
ஆ, அதுதான் இப்போ எங்கள் பையனுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கா என்ன ஏது கேட்கணுங்க.
அன்பு சகோதரி. இது வந்துமா நான் அன்பாக சொல்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்புக்குமா ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள். ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள். வெறும்னா அந்த கோல்சார ரீதியான பலன் குரு பார்த்துட்டார் உடனே கல்யாணத்துக்கு பார்த்துக்கலாம், அது ஒரு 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 அளவு தான். குரு மட்டுமே கல்யாணத்தோட அமைப்பை கொடுக்கறது இல்லை, மித்த கிரகங்களும் உண்டு. அதனால உங்களுடைய ஜனனகால ஜாதகமும் தசாநாதன் கணக்கையும் பார்த்துட்டு நீங்கள் முடிவுகள் எடுங்க. முறையாக பணம் கட்டி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கம்மா. அந்த வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து நான் கோயம்புத்தூர் வரேன். தேவைப்பட்டால் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கள். உயிர் இருக்கும் வரை நீங்கள் மாசாணி அம்மன் வழிபாடை விட்டுறக்கூடாதுமா. ஏன்னா நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறதுனா பல நேரங்களில் ஒரு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் உங்களுக்கு பர்சனலாக வந்துட்டு இருக்கும். மாசாணி அம்மன் வழிபாடை பண்ணிகிட்டே இருங்க. அங்கே போய் மிளகா வெட்டுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. சுவாமியை வழிபட்டுட்டு வழிபட்டுட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நிறைய நல்லதை மாசாணி அம்மன் கொடுப்பாங்கம்மா. நன்றி.
சார், ஆஷாட நவராத்திரியினுடைய சிறப்புகள் பற்றி சொன்னீங்க, எப்படி பூஜை பண்ணணும்லாம் பேசிட்டு இருந்தோம். இந்த பூஜை அனுஷ்டிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் என்ன, என்ன பிரார்த்தனைகள் நம்ம வச்சா நமக்கு வந்து நிறைவேறும் சார்?
அதாவது ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு தரித்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது அஷ்ட தரித்திரம்னு சொல்லப்படுது. அதான் அஷ்டதாரித்ரியம்னு சொல்லுவோம், சரியா? அது நம்ம தமிழில் சன்ஸ்கிரிட்டில் தாரித்ரியம், அது தமிழில் வந்து தரித்திரம்னு சொல்லுவோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை அழிக்கக்கூடிய அற்புதமான தெய்வம், நான் சொல்கிறது புரியுதுங்களா? எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் சரி, தடையை தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான தெய்வம் யாருன்னா வாராகி. ஈவன் வந்து சாஸ்திரத்தில் மந்திர சாஸ்திரத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு, யந்திர சாஸ்திரத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு, தாந்திரிக சாஸ்திரத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு, மாந்திரிக சாஸ்திரத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வாராகியை வழிபடுபவரை பகைக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம் என்ன அப்படின்னா, வாராகி தாய் எப்படிப்பட்ட தெய்வம்னா, சும்மா வாராகி இந்த மேம்போக்காக கும்பிட்டுட்டு போகிற தெய்வம்லாம் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலப்பை இருக்கும். கலப்பையோட தன்மை என்ன? கொத்து கலப்பைன்னு சொல்லுவோம். அந்த கொத்து கலப்பையோட தன்மை என்ன? அதுக்கு உள்ளே நோண்டி வெளியே எடுக்கும். அந்த மாதிரி ஊழ்வினை பயனை கூட உள்ளே சென்று அறுக்கக்கூடிய தெய்வம் தான் வாராகி. அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், நமக்கு தெரியாமலோ நமக்கு தெரிஞ்சோ அப்படிங்கும்போது சில பேர் இருப்பாங்க, எதிரிகள் இருப்பாங்க, துரோகிகள் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம நல்லா இருக்கிறதே சில பேருக்கு நீங்கள் போய் சொன்னீங்கன்னா, சார் நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன், இல்லை ஒரு பைக் வாங்கியிருக்கேன் அப்படி சொல்லுங்களேன். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே ஓ சூப்பர் நல்லா பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பத்தியா வாங்கிட்டான் பத்தியா, இது கூட திருஷ்டி தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது சில நேரங்களில் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி விஷயங்களை கூட வாராகியால் இப்போ நீங்கள் அவங்கள்ட்ட பக்தையாவோ பக்தனாவோ மாறிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாள். உங்களை யாராவது தப்பாக பேசிட்டா கூட அம்பாளால் பொறுத்துக்க முடியாதான். அப்படிங்கும்போது அது வந்து ஒரு வாழக்கூடிய தெய்வம். அதாவது வாராகி சில பேர்லாம் ஒன்றுமே புரியாமல், வாராகியோட சக்தியே என்னென்னு புரியாமல் எதையோ உளருவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. வாராகியை உங்கள் வீட்டில் வச்சு கும்பிடலாமா? சந்தோஷமாக கும்பிடுங்க.
திருவுருவப்படம் இருந்தாலும் திருவுருவப்படம் மூலமாக அம்பாள் இருக்கான்னு நீங்கள் நம்பணும். வெறும் படமாக பார்த்தா அது படமாக தான் வேலை செய்யும். அதே மாதிரி சிலையாக வச்சுருந்தீங்க, சிலை ரூபத்தில் என் தாய் வாராகி இருக்கான்னு நம்பணும். அப்படிங்கும்போது நீங்கள் பண்ணிங்கன்னா இது இல்லைங்க. அதே மாதிரி அஷ்ட தரித்திரம் மட்டும் கிடையாதுங்க, அஷ்ட தாரித்திரியத்தையும் போக்குவா, அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபமும் இந்த மகாவராகி உண்டு. இதுலேயே வசதி யாருன்னு சொல்லப்படுதுன்னா மகாவராகி தான். அப்போ மகாவராகியில் பார்த்தீங்கன்னா தசமகா வித்யாலேயே மகாவராகியை தான் மூலமாக வச்சு அதுக்குள்ளேயே தசம ரூபம் இருக்குது. தசமம்னா 10ன்னு அர்த்தம். அந்த 10 ரூபத்தில் வாராகி இருக்கா. அப்போ அந்த 10 ரூபத்தில் இருக்கக்கூடிய வாராகியோட மொத்த உருவம் தான் பார்த்தீங்கன்னா மகாவராகி. அப்போ இந்த மகாவராகியை நீங்கள் சந்தோஷமாக கும்பிட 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 மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இது அதுன்னு கிடையாது. ஆனால் நீங்கள் சும்மா என்ன நினச்சிக்க கூடாது, சும்மா நான் போனேன் என்ன கும்பிட்டேன் சாமிக்கு சக்தி இல்லை அப்படிலாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்படிலாம் யாராவது சொன்னால் அதை நம்பாதீங்க. சுவாமி கூட பழகுங்க. வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடமில்லை. அம்மா தாயே எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ தான் காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்கணும், சரண்டர் ஆகி பாருங்க அவங்கள்ட்ட. உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போய் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவில் உங்களை அப்படி ஜொலிக்க வச்சு பாப்பா. அதுதான் வாராகியோட தன்மை. அதனால் நம்புங்க, வாராகியை வழிபடுங்க, மிகப்பெரிய வெற்றிகள் அடையிறதுக்கு வாராகி துணை நிற்பாள்.
நீங்க பேசுறத கேட்க கேட்க இன்னும் வாராகி வழிபாடு மேல இன்னும் அதீத பற்று ஏற்படுது சார். மிக்க நன்றி.
சந்தோஷம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
பொண்ணுக்காக பேசுகிறேன். பொண்ணுக்காக.
பொண்ணோட பேரு வயது சொல்லுங்க.
அபிராமி.
ம்,
9/11/21.
என்னம்மா?
9/11/21 மேடம்.
21ஆமா குழந்தை?
ஆ, 21.
ஆ சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி ராசி மக நட்சத்திரம் கும்ப லட்சணம்.
சரிம்மா, கொஞ்சம் தெளிவா இல்லை, உங்க கேள்வியை கேளுங்க நீங்க.
ஆ சார் வணக்கம் சார்.
ம்,
அம்மா வணக்கம். ஃபோனை கொஞ்சம் கரெக்டாக வச்சு கொஞ்சம் சத்தமாக பேசுகிறீங்களா என் அன்பு சகோதரியே?
ஆ சரிங்க சரிங்க சார். சார் பொண்ணு கல்யாணத்தை பற்றி கேட்கணுங்க சார். வரன் அமையும் அப்படின்னு.
அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலம்மா, மன்னிக்கணுமா?
திருமணத்தை பற்றி கேட்கறதுங்க சார்.
அம்மா அம்மா நான் உங்கள்கிட்ட ரொம்ப பணிவாக நம்ம சொல்லிக்கிறோமா.
பொண்ணுக்கு மாப்பிள்ளை எப்படி?
நீங்கள் வந்து அது குழந்தை பார்த்தீங்களாம்மா, இப்போ வந்து அந்த அந்த குழந்தைய இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்புக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 6 வயசு வரைக்கும் குழந்தைய நல்ல ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க.
ஆ.
2021 பிறந்திருக்கும் போது இப்போ ஒரு 3 வயசு 4 வயசு தானே ஆகுது இல்லைங்களா? அதனால் நல்ல குழந்தைய நல்லபடியாக பார்த்து நல்லா கொண்டு வந்து ஆக்சுவலாக கணக்குப்படியே பார்த்தீங்கன்னா ஜோதிட கணக்குப்படியே ஜோதிட பலன்கள் எழுதுறதே பார்த்தீங்கன்னா 1 வயசுக்கு அப்புறம் தான் எழுதணும். குழந்தைகளுக்கு அந்த 8 வயசு 9 வயசு வரைக்கும் உடம்பு முடியலை, இல்லை குழந்தைக்கு ஏதோ ஒரு தடையாக இருக்குன்னா மட்டும் தான் ஜாதகம் பார்க்கணும். அப்படிங்கும்போது நேயர்களுக்காகவும் சொல்கிறேன், சும்மா சும்மா சின்ன குழந்தைகள்லாம் வந்து இந்த 10 9 வயசு வரைக்கும் புதனோட தன்மையில் இருப்பாங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஈவன் ஜாதகமே யாராவது சொன்னாங்கன்னா சொல்லுவேன், எதுக்குங்க தேவையில்லாமல் போட்டு வேணாங்க அப்படின்னு. காரணம் என்னென்னா அந்த பக்குவ நிலையில தான் அவங்க ஆணாக மாறுவாங்க இல்லை பெண்ணாக மாறுறாங்கன்ற கணக்கில் தான் ஜாதகமே பார்க்கணும். அதனால் அந்த 1 வயசு குழந்தைங்க, 2 வயசு குழந்தைங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இப்பயே அந்த குழந்தைங்களுக்கு போய் இந்த சுமைகளை கொடுக்காதீங்க. அவங்க பாட்டு ஜாலியாக விளையாடட்டும், ஜாலியாக இருக்கட்டும். அந்த ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10, அதாவது ஒரு 10 வயசு அந்த லெவலுக்கு வரும்போது அவங்க 10த்துக்கு படிச்சுட்டு என்ன படிக்கலாம் செய்யலாம். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டக்கூடிய அற்புதமான கலையை ஒழிஞ்சு அது மாதிரி உடம்பு முடியல செய்யலை, ஒருவேளை உடல் உபாதைகள் இருக்குது, ஆட்டிசம் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி உடல் நோய்கள் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் 10 வயசுக்குள்ளே பண்ணால் சரியாயிடும். 10 வயசுக்கு மேலே போக போக பண்ணக்கூடிய விஷயங்களை விட இந்த மாதிரி நோய்கள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கு வந்து ஜோதிடம் பார்த்துக்கோங்க. இதை பணிவாக சொல்லக்கூடிய கடமையில் சொன்ன அன்பர்களே, நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், Neram Nalla Neram நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், நாங்கள் சென்னை போரூர்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா. யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்களுடைய ஹஸ்பண்ட்காக பேசுகிறேன் நான்.
கணவரோட பேரு வயது சொல்லுங்க.
Date of birth 7/4/1975.
75. சரி, பேர் சொல்லுங்கம்மா.
விமலன்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் மட்டும் சொல்லுங்க.
கும்பம், அவிட்ட நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா காலை
அவருடைய அவர் ஒர்க் பண்ணியிருந்த இடத்துல கொஞ்சம் அவர் வேலை திடீர்னு போயிடுச்சுங்க சார். அவர் 17 இயர்ஸ் ஒர்க் பண்ணார். அதனுடைய பெனிஃபிட் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கான கேஸ் போட்டிருக்காரு. அது உங்களுக்கு நல்லபடியாக முடியுமா?
அம்மா, இது வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமா இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது வந்து சிவனை விடக்கூடாதுமா. சிவனை இறுக்கி பிடிச்சிடணுமா. யாராவது உங்களை பயமுறுத்துனாங்கன்னா சிவனை கும்பிடக்கூடாது அப்படி இப்படின்னா விடக்கூடாது. சிவபெருமான சிவபார்வதி ஸ்வரூபமாக சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு கும்பிட்டுட்டே இருங்க. இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு இன்றைக்கி முடிஞ்சதுன்னா சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இலவசமாக அன்புக்காக உங்களுக்கு மட்டும் பானலிங்கம் நம்ம தரோமா. அதை விடாமல் அபிஷேகம் பண்ணிக்கணும். நீங்களாக குழப்பிக்கக்கூடாது. நான் நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படி இப்படின்லாம் நீங்களாக குழப்பிக்கக்கூடாது. சுவாமிக்கு வந்து நான்வெஜ்ஜு வெஜ்ஜு இதெல்லாம் கணக்கு கிடையாதுமா. நம்பிக்கையோட சிவனை சரணாகதி அடைங்க. அதே மாதிரி அதில் வழிபாடுகள்லாம் அதில் போட்டிருப்போமா, அதை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. வாய்ப்புகள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேராக வந்து சந்திங்கம்மா. அதுக்கு சிறப்பான வழிபாடுகள் ஜாதகப்படி என்னென்ன கணக்கு இருக்கோ நம்ம சொல்லலாமா. பட் வழிபாடுகள் தான் ஜெயிக்க வைக்குமா. அப்போ ஈஸ்வரனை விட்டுறாதீங்க, மகாதேவரை விட்டுறாதீங்க, குடும்ப சகிதமாக கும்பிடுங்கம்மா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
என் பேர் ராஜேஸ்வரி. எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்கணும்.
கணவரோட பேரு வயது சொல்லுங்க.
அவர் பேர் ஜெயராஜ், வயசு 68.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், மகர லக்கணம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம் ராஜேஸ்வரி அம்மா.
வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம் சிஸ்டர், சொல்லுங்கள்.
அந்த கடன் கொஞ்சம் நிறையா இருக்குது. ஒரு இடம் விற்று அந்த கடனை அடைக்கணும்.
சரிம்மா. அம்மா இப்போ இருக்கக்கூடிய அமைப்புக்குமா இப்போ நீங்கள் சொல்கிற விலையை இப்போ நீங்கள் 10 ரூபா சொல்கிறீங்கன்னா 6 ரூபா 7 ரூபா இப்படி தான் போயிட்டுருக்கு.
அந்த இடத்துல கொஞ்சம்.
சரிங்களா? இந்த இடத்துக்குள்ள தன்மைக்கு 8, அதாவது 8 திக்கு, 8 திக்கு இல்லை 4 திசை, அதில் அந்த இடத்துக்கிட்ட போயிருங்க. இடத்துக்கிட்ட போயிட்டு ஒரு சிகப்பு கலர் துணியை எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் துணியை எடுத்துகிட்டு அதில் மண் எடுத்துக்கோங்க. உங்களோட மீச முறுக்குன தெய்வத்தையும் அந்த அம்மன் தெய்வத்தையும் அவரோட அத்தை பாட்டி வழியில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தையும் மனசார நினச்சிட்டு கிழக்குலேருந்து கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு இந்த 4 திசையிலேருந்து கொஞ்சம் மண் எடுத்து அந்த முடிஞ்சு வச்சு சாமிக்கு முடிஞ்சு வைங்க. அதே மாதிரி இன்னொரு சிகப்பு கலர் துணியில் டெய்லி குலசாமிக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் காசு எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க. 48 நாளுக்குள்ளே உங்களுக்கு அது பண்ணுறதுக்கான வியாபாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இன்றைக்கி 7 ரூபாய்க்கு கேட்குறாங்கன்னா நாளைக்கு 8 ரூபா 9 ரூபாய்க்கு கேட்பாங்க. நல்ல விலைக்கு கொடுங்கம்மா. இதுக்கான எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இதை சொன்னேன். இதை செஞ்சுட்டு வாங்கம்மா. இதை செஞ்சுட்டு வரும்போது நல்லா இதுவும் புரோக்கரை வச்சு விற்கணும்னு நினைக்காதீங்கம்மா. உங்கள் இடத்துலையே சில டிஸ்பியூட் இருக்குது, அதாவது சில ப்ராப்ளம் இருக்குது. அதை ஒரு வேளை நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து செஞ்சுக்கணும், முறையாக பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கம்மா. இந்த பரிகாரங்கள் செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் வந்தோடனே மறக்காமல் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேரு,
என் பேர் வந்து சங்கர் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து சார்?
நான் குடியாத்தம் வந்து பேசுகிறோம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் டாக்டருக்காக கேட்குறேன் மேடம்.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க.
சோனியா, 27/9/1998.
ம் 98. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் மட்டும் சொல்லுங்க.
ஆம். ராசி விருச்சிக ராசி, நட்சத்திரம் வந்து கேட்ட நட்சத்திரம், லக்னம் வந்து சிம்ம லக்னம்.
ம் சரி சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
நம்ம பாப்பாவுக்கு வந்து எப்போ மேரேஜ் கூடும்?
காலை வணக்கம் sir.
Thank you sir, thank you.
Sir, உங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய தை மாதத்துலேருந்தே நல்ல அமைப்புகள்லாம் வரும். நிறைய விஷயங்களை வந்து கழிக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த 10க்கு 7 மார்க் போடுற ஜோசியர், 10க்கு 8 மார்க் போடுற ஜோசியம் மட்டுமே ஜோசியம் இல்லை. அதனால் கட்ட பொருத்தத்தை பார்த்து அந்த ஜாதகத்துக்கு கட்ட பொருத்த அமைப்புக்கு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தை மாதத்துக்குள்ளே எங்களுக்கு கால் பண்ணுவீங்க. இவங்களுக்கு நீங்கள் விடாமல் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் இவங்களுக்கு டைம் கிடைக்குதோ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வாங்கய்யா. அதே மாதிரி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய தோஷத்தோட அளவுகள் குறையும். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. முறையாக பணம் கட்டி வர வாய்ப்பு இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்களோட ஜோதிடரையும் போய் பார்த்து அதுக்குள்ள வழிபாடுகளை மட்டும் செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் நிகழும்யா. நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் வாராகி அம்மனுடைய வழிபாட்டு முறைகள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, பலன்கள் என்னன்னு சொன்னீங்க. நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. எல்லா நேயர்களுக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த 9 நாட்கள்லையும் that is like 26ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அதில் பண்ணணும், முறையாக பணம் கட்டி நீங்கள் பூஜைகள் செய்யணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அதோட எல்லா விளக்கங்களும் எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் நேரடியாக வந்து சந்திக்கணும்னா வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி திருச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நம்ம மலைக்கோட்டை பக்கத்தில் நம்ம அலுவலகம் இருக்குது. அங்கேயும் வந்து சந்திக்கணும்னு நினச்சா சந்திக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம், ஃபோன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நண்பர்களே, பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு வாரமும் காலை 10 மணி முதல் 11 மணி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய Sree Tantric Astrology யூடியூப் சேனலில் நம்ம வந்து லைவ் செஷன்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதையும் பாருங்கள். இந்த வாராகி அம்மனோட ஆஷாட நவராத்திரியை பற்றி உள்ள வீடியோ டீட்டெயிலாக ஒவ்வொரு நாள் என்ன வழிபாடுகள் பண்ணணுங்கிறதையும் நம்ம Sree Tantric Astrology நம்ம யூடியூப் சேனலில் நம்ம பதிவேற்றம் செஞ்சிருவோம். அதை பார்த்தும் டெய்லி என்னென்ன வழிபாடுகள் பண்ணணுமோ பண்ணுங்கள். யாரெல்லாம் கோயில்பட்டிக்கு வந்து நம்ம வாராகி பீடத்துக்கு வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு வந்து கலந்துக்கணும்னு நினச்சிங்க ஆசைப்பட்டீங்கன்னா பண்ணுங்கள். தொடர்பு கொண்டு பண்ணுங்கள். அதுக்கான கட்டணங்கள்லாம் எதுவும் கிடையாது. வந்து நீங்கள் கலந்துக்கிறதுக்கு கட்டணங்கள் கிடையாது நண்பர்களே. நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.